கடற்கரை ஓரமா ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துக்கு மறுபுறமா ஒரு பசுமையான காடு இருந்துச்சு. கடற்கரை சிப்பிகளை வச்சு அந்த ஊர் குழந்தைங்க விளையாடுனாங்க. ஊர்ல எல்லாரும் விதவிதமான வேலை செஞ்சுக்கிட்டு, மரத்தடியில ஆடு புலி ஆட்டம் ஆடிக்கிட்டு எல்லாரும் அப்படி ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அதே ஊர்ல ரங்கையான்னு ஒருத்தன் மூங்கில் கம்புகளை வித்து தன்னோட வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தாரு.
மூங்கில் கம்புங்கம்மா, மூங்கில் கம்புங்க, ரொம்ப அழகான மூங்கில் கம்புங்கம்மா, வாங்கம்மா வந்து வாங்கிக்கோங்க.
அப்படி தொண்டை தண்ணி வத்தி போற அளவுக்கு கூவி கூவி வித்துட்டு இருப்பாரு.
ராமண்ணா, மாட்டு கொட்டகைக்கு நல்ல மூங்கில்கள் வேணும்னு கேட்டிருந்தியே, இதோ நல்ல கம்புகளா கொண்டு வந்திருக்கேன், எடுத்துக்கோ.
அப்படி எல்லாருக்கும் என்னென்ன தேவையோ அதை கேட்டு கேட்டு கொடுப்பாரு. அந்த ஊர்ல இருக்கிற பல பேர் ரங்கையா கொண்டு வந்த மூங்கில்களை வச்சுதான் வீடு கட்டியிருந்தாங்க. இதனால ரங்கையாவுக்கும் நல்ல வருமானம் வந்துச்சு. அவருக்கு அம்மா அப்பா யாரும் இல்லாததால இந்த தொழில்ல வர்ற வருமானத்துல கொஞ்சம் தனக்கு வச்சுட்டு மிச்ச பணத்தை எல்லாம் மத்தவங்களுக்காகவே செலவு செஞ்சுட்டு இருப்பாரு.
டே பசங்களா, உங்க எல்லாருக்காகவும் விளையாட்டு சாமான் கொண்டு வந்திருக்கேன், வாங்க வாங்க.
அப்படி பசங்களுக்கு விளையாட்டு ஜாமான் வாங்கிட்டு வருவாரு. சாயங்கால நேரத்துல பசங்களை கூப்பிட்டு கடற்கரையில உட்கார்ந்துகிட்டு அவங்களுக்கு கதை சொல்லுவாரு. அப்போ அதுல ஒரு பையன்,
அண்ணா, நம்ம ஊர்ல பேய் இருக்கா? அது மட்டும் என் கண்ணு முன்னாடி வந்துச்சு, அது முட்டிய புட்டிச்சு இழுத்து கீழே தூக்கி போட்டுடுவேன்.
அப்போ ரெண்டாவது பையன்
டேய், நான் தாண்டா அந்த ஆஞ்சநேய சுவாமி மாதிரி அந்த பேய கொன்னு போட்டுடுவேன்
அப்படின்னா. இப்படி இந்த பசங்க கூட பேசி விளையாண்டுகிட்டே ரங்கையா அந்த பக்கம் எல்லாம் அவங்க கூடவே சுத்திக்கிட்டு இருப்பாரு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ரங்கையா மூங்கில் கம்புகளை வெட்டிக்கிட்டு இருக்கும்போது அவரோட கால்ல ஒரு முள்ளு குத்திடுச்சு. அந்த முள்ளு குத்துனதுனால கால் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. வெளியில எங்கேயுமே போக முடியாம வீட்லயே படுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. பசங்க பதறி போய் அவர் வீட்டுக்கு வந்தாங்க.
ரங்கண்ணா, ரங்கண்ணா.
அப்படி ஓடி வந்து பார்த்தப்போ ரங்கையா காய்ச்சல் வந்து படுத்திருந்தாரு. எப்பவும் கலகலான்னு இருக்கிற ரங்கையா இப்போ இப்படி சோர்வா படுத்திருக்கிறத பார்த்து பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப கவலையா இருந்துச்சு.
டேய், சின்ன காய்ச்சல் தானடா, அதுக்கு எதுக்கு இவ்ளோ கவலைப்படுறீங்க? நாளைக்கு நான் வந்துடுவேன், நீங்க போங்க
அப்படின்னு ரொம்ப சோர்வா சொன்னாரு ரங்கையா.
அண்ணா, நீ இப்படி இருக்கும்போது நாங்க எப்படி போறது? நீ படுத்துக்கோ.
அவருக்கு தைரியம் சொல்லி கஞ்சி தயார் பண்ணி அவருக்கு கொடுத்தாங்க அந்த பசங்க. ஆச்சாரியார் கிட்ட போயிட்டு கஷாயம் வாங்கிட்டு வந்தாங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ சமைச்சாங்க. ராத்திரி முழுக்க கண் முழிச்சு ரங்கையாவ நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. பசங்களுக்கு ரங்கையான்னா அவ்ளோ இஷ்டம்.
இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சிமெண்ட் வியாபாரம் பண்ணக்கூடிய கிருஷ்ணகுமாருங்கிறவரு அங்க வந்தாரு. எல்லாரையும் மரத்தடிக்கு வர சொன்னாரு. எல்லாரோடையும் சேர்ந்து ரங்கையா கூட பசங்களோட மரத்தடிக்கு வந்தாரு.
யார்ரா இவன் வெந்த பூசணிக்காய் மாதிரி இருக்கான்?
அப்படி கிண்டல் பண்ணவும் பசங்க எல்லாரும் சிரிச்சாங்க. மரத்தடிக்கு வந்த கிருஷ்ணகுமார் எல்லார்கிட்டயும் பேச ஆரம்பிச்சாரு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சிமெண்ட் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்க எல்லாரும் மர வீட்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
அப்படின்னு பேச ஆரம்பிச்சாரு. எல்லாரும் ஆச்சரியமா பார்த்தாங்க. எல்லாரும் ஆர்வமா கேட்டாங்க. பசங்க கூட சேர்ந்து ரங்கையாவும் ஆர்வமா கேட்டாரு.
சிமெண்ட்னாலையும் கற்கள்னாலையும் நான் உங்க எல்லாருக்கும் வீடுகள் கட்டித்தரேன். ரொம்ப மலிவான விலையில கட்டித்தரேன். ரொம்ப அழகான வீடுகளாவும் கட்டித்தரேன்.
அப்படி எல்லாருக்கும் புரியும்படியா சொன்னாரு. எல்லாரும் ஏதோ சந்தோஷமா பாத்துட்டு இருந்தாங்க. ஆனா ரங்கையாவோட முகம் மட்டும் மாறிப்போச்சு. பசங்க கூட சந்தோஷமா இருந்து அப்புறம் ரொம்ப கவலையா ஆயிட்டாங்க.
நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்களோட ஊர் எல்லையில நிறைய இடம் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் அங்கேயே உங்க எல்லாருக்கும் வீடு கட்டித்தரேன்.
அப்படி சொன்னதும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. அடுத்த நாள்ல இருந்து எல்லாரும் கிருஷ்ணகுமாருக்கு பணம் கட்ட ஆரம்பிச்சாங்க. ஊரோட எல்லையில எல்லாரும் அவங்களுக்கான வீடுகளை கட்ட ஆரம்பிச்சாங்க. ரங்கையா மட்டும் எதுவுமே பேசாம அவரோட வீட்லயே இருந்தாரு. அவரை பாக்குறதுக்காக பசங்க அங்க வந்தாங்க.
என்னடா இந்த பக்கம் வந்திருக்கீங்க? அண்ணா, கவலையா இருக்கியா நீ? எங்களால உன்னை இப்படி பார்க்க முடியல அண்ணா.
அப்படி ரொம்ப வருத்தமா சொன்னாங்க.
என்னடா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? இப்ப என்ன ஆயிடுச்சு? எல்லாருக்குமே நல்ல வீடு கட்டிக்கணும்னு ஆசை இருக்கும் தானே, அதுல தப்பு என்ன இருக்கு? அப்போ நீ ஏன் புது வீடு கட்டிக்கல?
அப்படின்னு கேட்டான் ஒரு பையன்.
அது நான் இந்த ஊரை விட்டு வர்றதா இல்ல. அப்போ இங்க இருந்து நீ என்ன செய்ய போற?
அப்படின்னு கேட்டான் இன்னொரு பையன்.
இப்ப என்னடா, சாப்பிட்டுட்டு படுத்துக்க போறேன். கஷ்டம் வந்தா வேலையில மும்முரமா இருக்கிறது தான் ஒரே ஆறுதல்.
அப்படி சொல்லி ரங்கையா வேலைக்கு இறங்கிட்டாரு. எப்பவும் போல மூங்கில் மரங்களை வெட்டுறதுக்காக காட்டுக்கு போனாரு. பசங்க கிட்ட என்னதான் தைரியமா பேசினாலும் அவரோட மனசுக்குள்ள அந்த ஊரை பத்தியும் அவர் பண்ணிட்டு இருக்கிற வியாபாரத்தை பத்தியுமே யோசிச்சுட்டு இருந்தாரு. அப்படி யோசிச்சு யோசிச்சு ஒரு மூங்கில் மரத்தை வெட்ட ஆரம்பிச்சாரு. ஆனா அந்த மூங்கில் மரத்துல இருந்து ரத்தம் வழிய ஆரம்பிச்சது.
ஓ, இது என்ன ரத்தம் மாதிரி இருக்கு
அப்படின்னு ஆச்சரியப்பட்டு அந்த மொத்த மரத்தையும் வெட்டி பார்த்தாரு. அப்போ அந்த இடத்துல ஒரு தேவதை தோன்றினா. அவள பார்த்து ரங்கையா ரொம்ப ஆச்சரியப்பட்டு பயந்தும் போனாரு.
யார் நீங்க? நான் நான் தெரியாம வெட்டிட்டேன். நான் இது வேணும்னு பண்ணல. என்ன மன்னிச்சிடுங்க.
அப்படி பயந்துகிட்டே சொன்னாரு. பயப்படாதே, ஒரு முனிவரின் சாபத்தால் நான் இப்படி மரமாகிவிட்டேன். இப்போது சிந்திய ரத்தம் அந்த சாபத்தின் சின்னமாகும். உன்னால் இன்று எனக்கு சாப விமோச்சனம் கிடைத்தது. அப்படி ரொம்ப சந்தோஷமா சொன்னா அந்த தேவதை. ரங்கையாவுக்கு எதுவுமே புரியல. ஆனா பயப்படுறதுக்கு மட்டும் எதுவும் இல்லைன்னு அவருக்கு புரிஞ்சுது. உனக்கு ஏதேனும் வரம் தேவையென்றால் என்னிடம் கேள். எந்த கட்டுப்பாடுகளும் இல்லை. உனக்கு பிடித்த வரத்தை என்னிடம் கேள். அப்படி ரொம்ப சந்தோஷமா சொன்னா அந்த தேவதை. ஆனா ரங்கையாவுக்கு என்ன வரம் கேக்குறது அப்படின்னு எதுவுமே புரியல.
ஆ, இவ்ளோ பெரிய அதிர்ஷ்டம் என் முன்னாடி வந்திருக்கு. ஆனா எனக்கு எதுவுமே புரியல. என்ன வரம் கேட்கணும்னு கூட எனக்கு எதுவும் தெரியல.
அப்படி அப்பாவியா சொன்னாரு. அத கேட்ட அந்த தேவதை <laughs> அப்படி சின்னதா சிரிச்சா. அப்புறமா அந்த தேவதை மறைஞ்சு போயிட்டா. ரங்கையா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு அந்த கம்புகளெல்லாம் எடுத்துக்கிட்டு ஊருக்குள்ள வந்தாரு.
மூங்கில் கம்புங்கம்மா, மூங்கில் கம்புங்க, வாங்கம்மா வாங்க, வேகமா வாங்க
அப்படி கத்துனாரு. ஆனா யாருமே அவர்கிட்ட கம்புகள் வாங்கல. அதுல கொஞ்ச பேரு எகத்தாளமா சிரிக்க கூட செஞ்சாங்க.
<laughs> இப்ப போய் கம்பு வித்துட்டு இருக்க, யார் வாங்குவாங்க?
அப்படின்னா ஒருத்தன். அதுக்கு இன்னொருத்தன்
<laughs> இந்த கம்ப வச்சு இனி இவன் கூத்து தான் கட்டணும்.
இப்படி அவமானமா எல்லாரும் பேசுனாங்க அங்க. ரங்கையா அந்த வார்த்தைகளெல்லாம் கேட்டுட்டு பேசாம வீட்டுக்கு வந்துட்டாரு. எதுவுமே பண்ணாம அப்படியே படுத்துட்டாரு.
என்னடா இது வாழ்க்கை? இனி வாழ்றதுக்காக நம்ம வேற வேலை தான் தேடிக்கணுமா? ஒன்னும் புரியலையே. இந்த வேலைய விட்டா நம்ம வேற வேலை என்ன தேடிக்க முடியும்?
அப்படி தீவிரமா யோசிச்சாரு. அப்படி யோசிச்சு யோசிச்சு ரங்கையாவுக்கு ஒரு நல்ல யோசனை ஒண்ணு மனசுல வந்துச்சு.
பட்டணத்துல வித்தா என்ன? அங்க மூங்கில் கம்புகளுக்கு நல்ல வரவேற்பு இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்படி அடுத்த நாள் காலையிலேயே எந்திரிச்சு நல்ல நல்ல மூங்கில் கம்புகளை எடுத்துக்கிட்டு பட்டணத்துக்கு போனாரு. பட்டணத்துல நிறைய பேரு இந்த மூங்கில் கம்புகளை வாங்குனாங்க. இந்த கம்புகளை வச்சு அழகழகான பொம்மைகள் பொருட்கள் எல்லாம் செஞ்சு வீட்லயும் ஹோட்டல்லையும் வச்சுக்கிட்டாங்க.
நம்ம ஊரை விட பட்டணத்துல தான் வியாபாரம் நல்லா இருக்கு போலயே
அப்படின்னு நினைச்சு அன்னையில இருந்து ரங்கையா பட்டணத்திலேயே அவரோட வியாபாரத்தை செஞ்சாரு. அப்படியே சுத்து பக்கத்துல இருக்கிற எல்லா ஊர்களுக்கும் போய் வியாபாரம் பண்ணாரு. ஆனா எவ்ளோதான் வளர்ந்தாலும் அவரோட பழைய வீட்லயே தான் இருந்தாரு. ஊர்ல இருக்கிற எல்லாரும் ஊர் எல்லையில புது வீடுகள் கட்டி குடியேறிட்டாங்க. அப்பப்போ பசங்க மட்டும் வந்து ரங்கையாவை பார்த்து பேசிட்டு போவாங்க.
ஏய், உங்களுக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேளுங்க. அப்பா அம்மாவை தொந்தரவு பண்ணக்கூடாது. அப்புறம் நல்லா படிக்கணும்.
அப்படி நல்ல நல்ல புத்திமதிகள் சொல்லுவாரு. ஆனா எவ்ளோ சொன்னாலும் புது ஊருக்கு மட்டும் அவரு வரவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு. எவ்வளவோ பேரு எவ்வளவோ சொல்லியும் அந்த மூங்கில்ல கட்டின பழைய வீட்ல தான் இருப்பேன்னு சொல்லிட்டாரு. எல்லாமே அமைதியா போயிட்டு இருந்துச்சு. ஆனா அப்படி இருந்தா கடவுளுக்கு பொழுது போக வேண்டாமா? அதனால அப்பப்ப சின்ன சின்ன விளையாட்டுகள் நடக்கும். ஒரு நாள் சாயங்கால நேரம் வழக்கம் போல ரங்கையா பசங்களோட உட்கார்ந்து பேசி சிரிச்சிட்டு இருந்தாரு. அன்னைக்கு அம்மாவாசை அப்படிங்கறதுனால கடல் ரொம்ப கோபமா இருந்துச்சு. அலைகள்லாம் ரொம்ப பெருசு பெருசா வந்துச்சு. அப்ப ஒரு பையன்,
என்னன்னா அலையெல்லாம் இவ்ளோ பெருசா வருது?
அப்போ இன்னொரு பையனும்
ஆமா அண்ணா, கடல் ரொம்ப கோவமா இருக்கு போலயே.
அப்படி பயப்பட்டாங்க. அதுக்கு ரங்கையா இந்த விதமா அவங்களுக்கு சமாதானம் சொன்னாரு.
அமாவாசை அன்னைக்கு கடல் எப்பவுமே இப்படி கொந்தளிப்பாதான் இருக்கும்பா
அப்படின்னு ரொம்ப சாதாரணமா சொன்னாரு. ஆனா வழக்கத்தை விட கடல் ரொம்ப உக்கிரமா இருக்குன்னு ரங்கையாவுக்கு புரிஞ்சு போச்சு.
டேய், நீங்க எல்லாரும் ஏதாவது உயரமான இடத்துக்கு ஓடுங்க. அ, எதுக்கு அண்ணா? சொன்னத செய்யுங்கடா
அப்படின்னு கொஞ்சம் கோவமா சொன்னாரு. ரங்கையா இவ்ளோ கோவமா சொன்னதை கேட்டதும் பசங்க அவரு சொன்னபடியே உயரமான இடத்துக்கு ஓடுனாங்க. ரங்கையா புது ஊருக்குள்ள போனாரு. எல்லாரையும் மரத்தடிக்கு கூப்பிட்டு அனுப்புனாரு.
அண்ணா, அம்மா, அ, சமுத்திரம் ரொம்ப கோவமா இருக்கு, சுனாமி வரப்போகுதுன்னு நினைக்கிறேன், வாங்க வாங்க
அப்படின்னு சொன்னாரு. ஆனா அங்க யாருமே அதை நம்பல. அப்போ அங்க ஒருத்தன்
டேய், அமாவாசை அன்னைக்கு எப்பவுமே அப்படிதான்டா இருக்கும், போடா
அப்படின்னு அத பெரிய விஷயமா எடுத்துக்கவே இல்ல. ரங்கையாவுக்கு இப்போ என்ன பண்றதுன்னே புரியல. என்ன செய்யலான்னு மனசுல யோசிக்கும் போது அவனுக்கு அந்த தேவதை ஞாபகம் வந்துச்சு. உடனே அந்த தேவதைய மனசுல நினைச்சுக்கிட்டாரு. தேவதையும் அவர் முன்னாடி தோன்றினா. என்ன மகனே, என்ன வேண்டும் இப்போது
அ, வணக்கம்மா, இந்த கிராமம் கடல்ல மிதக்கிற மாதிரி வரம் கொடுங்கம்மா
அப்படின்னு விசித்திரமான ஒரு வரம் கேட்டாரு. தேவதை கொஞ்சம் அதிர்ச்சியா பார்த்தா. ஆனா அதுக்கப்புறம் நடந்தது எல்லாத்தையும் சொன்னாரு ரங்கையா. இந்த வரத்தை உன் சுயநலத்திற்காக நீ கேட்காமல் மக்களுக்காக கேட்கிறாய். சந்தோஷம். தீர்காயுஷ்மான் பவ அப்படின்னு சொல்லி வரம் கொடுத்தா அந்த தேவதை. ரங்கையா நினைச்ச மாதிரியே அங்க சுனாமியும் வந்துச்சு. ஆனா அந்த வரத்துனால அந்த கிராமம் மொத்தமும் கடல்ல மிதந்துச்சு. விஷயம் கேள்விப்பட்ட எல்லா மக்களும் ரங்கையாவுக்கு அவங்க நன்றி சொன்னாங்க. ரங்கையா வழக்கம் போல அவரோட வேலைய பாத்துக்கிட்டு சமுத்திரத்துல மிதக்கிற மாய கிராமத்துல ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாரு. சந்திரப்பள்ளிங்கிற கிராமத்துல சூரின்னு பேர் கொண்ட ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருந்தான். அவனோட அப்பா அம்மா உயிரோடு இருந்தபோது ரொம்பவும் கஷ்டப்பட்டு அவன வளர்த்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் இறந்து போனதுக்கு அப்புறமா சூரியோட அண்ணன் ராமையா சூரியோட பொறுப்பு எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டாரு. சூரி ஒரு சோம்பேறி, எந்த வேலையும் செய்ய மாட்டான். மூணு வேளையும் சாப்பிட்டுட்டு நல்லா தூங்குவான். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ராமையா,
பாரு சூரி, அம்மா அப்பா உயிரோடு இருந்தபோது உன்னைய நல்லா பாத்துக்கிட்டாங்க. இப்போ நான் உன்னை பாத்துட்டு இருக்கேன். ஒருவேளை நான் உன்னைய பார்க்காம விட்டுட்டேன்னா உன் நிலைமை என்ன ஆகும்? இல்ல ஒருவேளை நான் செத்து போயிட்டா அப்போ உன் நிலைமை என்ன ஆகும்? சரி, அதெல்லாம் விட ஒருவேளை எனக்கு கல்யாணமாகி ஒரு பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்து அவ உன்னை கவனிக்காம போயிட்டான்னா உன் நிலைமை என்னடா?
அப்படி சொன்னான். அப்ப சூரி
எனக்கு கூட வேலை செய்யணும்னு தான் இருக்கு அண்ணா. ஆனா எனக்கு என்ன வேலை செய்யணும்னு தெரியலையே அண்ணா. என்ன செய்யணும்னு நீயே சொல்லுண்ணா, நான் அப்படியே செய்யறேன்
அப்படின்னு சொல்லவும் ராமையா
சின்னதா வேலை செய்ய ஆரம்பிடா. நீ வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன்னா அப்புறம் அதுவே பழக்கமாயிடும். அப்புறம் உனக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணமும் பண்ணி வைக்கிறேன்
அப்படின்னாரு. அத கேட்டு சூரி ரொம்பவும் சந்தோஷப்பட்டு சரி அண்ணான்னு சொன்னான். அடுத்த நாள்ல இருந்தே வயலுக்கு வேலைக்கு போக ஆரம்பிச்சான். ஆனா கொஞ்சம் வேலை செஞ்ச உடனேயே ரொம்ப சோர்ந்து போய் மரத்துக்கு கீழே உட்கார்ந்துட்டான்.
அம்மாடி, வேலை பண்றது ரொம்ப கஷ்டம். இப்ப மட்டும் நான் வீட்டுக்கு போனேன், அண்ணன் என்ன மறுபடியும் ஏதாவது செய்ய சொல்லுவாரு. நான் ஏதாவது ஒரு நல்ல யோசனை செஞ்சே ஆகணும்
அப்படின்னு நினைச்சு ஒரு நல்ல தந்திரம் ஒண்ணு பண்ணுனான். அது என்னன்னா, வேலை செஞ்சிட்டு இருக்கும்போதே கால்ல கல்லு விழுந்த மாதிரி கால்ல கட்டு கட்டி கெந்தி கெந்தி வீட்டுக்கு திரும்பி நடந்தான். இத கவனிச்ச அவனோட அண்ணன் ராமையா
என்னாச்சு சூரி, ஏன் கால்ல கட்டு கட்டியிருக்க? என்ன நடந்துச்சு? அது எதுவும் இல்ல அண்ணன், வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கால் மேல கல்லு விழுந்துருச்சு. வைத்தியர்கிட்ட போனேன், கட்டு போட்டாரு. ஒரு மாசம் காலுக்கு ஓய்வு கொடுத்தா எல்லாம் சரியாயிரும்னு சொன்னாரு. இதெல்லாம் சரியானதுக்கு அப்புறமா நான் தினமும் வேலைக்கு வந்து எல்லா வேலையும் நல்லா செய்யறேன் அண்ணன்
அப்படின்னு சொன்னா சூரி.
வேலைக்கு போன முதல் நாளே பெரிய வேலையா பாத்திருக்க. சரிடா, வீட்ல ஜாகிரதையா இரு, நான் பட்டணத்துக்கு போயிட்டு வரேன்
அப்படின்னாரு ராமையா. அண்ணன் பட்டணம் போறேன் அப்படின்னு சொன்னதும் சூரிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஆனா ஒரு மாசம் அவன் வேலைய அவனே செஞ்சுக்கிறதுக்கு சோம்பலா இருந்துச்சு. என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான்.
உன்னை கவனிச்சுக்கிறதுக்காக ஸ்ராவணி வந்துகிட்டு இருக்கா. ஜாகிரதடா, அவளுக்கு தொல்லை எதுவும் கொடுக்காத. நீ ஒழுங்கா நடந்துகிட்டா அவளையே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு இருக்கேன்
அப்படின்னாரு ராமையா.
கண்டிப்பா அண்ணா, நான் யாருக்கும் தொந்தரவு கொடுக்க மாட்டேன்
அப்படின்னா சூரி.
சரி
அப்படின்னு ராமையா அங்கிருந்து போயிடுறாரு. அவர் போனதுக்கு அப்புறமா அவருக்கு பின்னாடியே ஸ்ராவணி அங்க வந்து நின்னா. என்ன மாமா, உனக்கு கால்ல அடிபட்டுருச்சாமே, பெரிய மாமா சொன்னாரு, அதான் ஓடி வந்தேன் அப்படின்னு கேட்டா ஸ்ராவணி.
ஆமா ஸ்ராவணி, ரொம்ப வலிக்குது. நீ உதவி பண்றதுக்காக இப்ப வந்துட்டேல்ல, இனி எனக்கு கவலையே இல்ல.
கவலைப்படாதீங்க மாமா, உங்க உதவிக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவன் சாப்பிடுறதுக்காக சமையல் செஞ்சான். அவனும் சாப்பிட்டுட்டு நிம்மதியா படுத்து தூங்கிட்டான். சாயங்கால நேரத்துல ஸ்ராவணி சுடு தண்ணி வச்சா.
அப்போ சூரி எழுந்து அங்க வந்தான். மாமா, தண்ணி நல்லா சூடா இருக்கு, நான் ஊத்தி விடுறேன், நீ குளிச்சிடு.
ஐயோ, நீ எதுக்கு என்ன குளிப்பாட்டணும் ஸ்ராவணி?
நாளுக்கு நாள் உன்னோட சோம்பல் அதிகமாயிட்டே போகுது மாமா. இப்படியே போச்சுன்னா தினமும் உன் சாப்பாட கூட நீயே சாப்பிட்டுக்க மாட்ட, யாராச்சும் ஊட்டி தான் விடணும் போல. ஆறு குளம்னு போய் நீயா குளிச்சுக்க மாட்ட, யாராவது உன்னை தூக்கிக்கிட்டு போய் உன்னை குளிக்க வச்சு சுத்தம் பண்ணி உன் வேலையெல்லாம் முடிச்சாதான் உண்டு அப்படின்னா ஸ்ராவணி.
என்ன ஸ்ராவணி இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? நீ பேசுறது எதுவும் நல்லாவே இல்ல பாத்துக்கோ.
அப்போ வேற எப்படி பேசணும்? நீ குளிச்சு எத்தனை நாளாச்சுன்னு சொல்லு. உன் மேல இருந்து எலி செத்து போற மாதிரி வாட வருது. ஒழுங்கா குளிச்சுடு, அப்படி இல்லாட்டி நான் இங்கிருந்து போயிடுவேன்
வேண்டாம் ஸ்ராவணி, நான் குளிச்சிடுறேன்.
அப்படின்னு சொன்னா சூரி. ஸ்ராவணியும் சரின்னு சொல்லி தண்ணி எடுத்து ஊத்துனா. ஆனா கொதிக்கிற தண்ணி அவன் கால் மேல பட்டுருச்சு. சூரி பயங்கரமா கோவம் வந்து பெருசா கத்த ஆரம்பிச்சான்.
என்ன வேலை பார்த்து வச்சிருக்கிற ஸ்ராவணி? பட்ட கால்லயே படுங்கிறதுக்கு ஏத்த மாதிரி பண்ணி வச்சிருக்க. ஏற்கனவே வலி இப்ப ரொம்ப ரொம்ப எரியுது.
தெரியாம ஊத்திட்டேன் மாமா, என்ன மன்னிச்சிடுங்க.
நடந்தது நடந்து போயிடுச்சு, அத விட்டுடு. சரி பரவாயில்ல போட்டும்.
மாமா, கட்ட கழட்டிட்டு நான் திரும்ப சரியா கட்டி விடுறேன், ஒரு தடவை காட்டுங்க. ம்
வேணா வேணாம், பரவாயில்ல, அது நல்லாதான் இருக்கு, நீ போ
அப்படின்னு பதட்டமா சொன்னா சூரி. அதுக்கு சரின்னு சொல்லிட்டு அவளும் தனியா போயிடுறா. அந்த பக்கமா போன ஸ்ராவணி அவளோட மனசுல, நான் இங்க சும்மா வெறுமன வரல மாமா, கால்ல எந்த அடியுமே படாம நீ கட்டு கட்டிக்கிட்ட அந்த சங்கதிய நான் மறைஞ்சு இருந்து அத பார்த்தேன். உன் அண்ணன் கிட்ட சொன்னா.
அவன் இப்படி ஒரு வேலை செய்வான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல ஸ்ராவணி. என்ன பண்றது, வயசு ஆக ஆக அவன் சோம்பேறித்தனம் தான் அதிகமாயிட்டே போகுது. ஸ்ராவணி, அவனை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு நிஜமாவே எனக்கு மனசு வரமாட்டேங்குதுமா. அப்படிப்பட்ட ஒருத்தன் உன்னை எப்படிமா சந்தோஷமா வாழ வைப்பான்?
நீங்க கவலைப்படாதீங்க மாமா, நான் எப்பாடு பட்டாவது அவரோட இந்த சோம்பேறித்தனத்தை மாத்தி அவர் ஒரு நல்ல பாதையில திருப்புறேன். அது வரைக்கும் இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயே இருக்கட்டும் மாமா.
உன் மேல ஒரு பெரிய பொறுப்பை வைக்கிறேன் ஸ்ராவணி, அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
எப்படியாவது உன்னை நல்லபடியா திருத்துறதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன் மாமா. கண்டிப்பா உன்னை மாத்துனதுக்கு அப்புறம் தான் நான் இங்கேருந்து கிளம்புவேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள போனான். அவனுக்கு சாப்பாடு வச்சா. அப்படி சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அவன் ஸ்ராவணி கூட பேசிக்கிட்டு இருந்தான்.
ஸ்ராவணி, இந்த சமையல் எல்லாம் நீ எங்க கத்துக்கிட்ட? ரொம்ப அருமையா இருந்துச்சு.
எங்க அம்மா கிட்ட இருந்து தான் கத்துக்கிட்டேன் மாமா. சரி சரி, சாப்பிட்டாச்சுல்ல, போய் தூங்கு, நான் கூட தூங்க போறேன் அப்படின்னு சொன்னா ஸ்ராவணி.
சரி, தூங்கலாம்
அப்படின்னு சொன்னா சூரி. ரெண்டு பேரும் படுத்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஸ்ராவணிக்கு ஒரு புலியோட கர்ஜனை கேக்குது. ஸ்ராவணி தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு, அம் சூரி மாமா எந்திரி, ஏதோ பெரிய புலி நம்ம வீட்டு பக்கத்துல வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏ மாமா எந்திரி!
ஷபா ஸ்ராவணி, புலிய அந்த பக்கமா போக சொல்லு. நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது எழுப்பாத, நிம்மதியா தூங்க விடு, போ.
அ, மாமா இப்ப நீ மட்டும் எந்திரிக்கல அப்புறம் ஒரேடியா எந்திரிக்க முடியாமலே போயிடும். சீக்கிரமா எந்திரி மாமா, எந்திரி அப்படின்னு ரொம்ப கூச்சல் போட்டா. அவன் பதறி அடிச்சு எந்திரிச்சு புலியோட கர்ஜனையே கேக்குறான். ஒரு நிமிஷம் அப்படியே பயந்து
ஐயோ புலி, புலி!
அப்படின்னு கூச்சல் போட்டுட்டு வெளியில ஓடினான். வெளியில வந்து
எங்க புலி? புலி எங்க எங்க இருக்கு
அப்படின்னு கேட்டான் சூரி. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த ஸ்ராவணி, மாமா புலின்னு சொல்லி வெளியில ஓடி வந்துட்ட, புலியும் இல்ல ஒன்னும் இல்ல, நான் தான் உன்னை ஏமாத்தணும்னு நினைச்சேன். உன் காலு நல்லாதான் இருக்கு, ரொம்ப நல்லா ஓடுன அப்படின்னா
இல்ல இல்ல, என் கால் சரியில்லதான். நான் பயத்துலதான் அப்படி ஓடி வந்தேன். நீ எதுக்கு புலின்னு இப்படி போய் சொன்ன
அப்படின்னு கேட்டான் சூரி. ஏன்னா உன்னோட நெஜ சுரூபத்தை வெளியில கொண்டு வரதான். உன் கால்ல காயம் படவே இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும் மாமா. நீ கால்ல கட்டு கட்டும்போது நானே அதை நேர்ல பார்த்தேன். உங்க அண்ணனை இப்படி ஏமாத்துறதுக்கு உனக்கு கொஞ்சம் கூட வருத்தமாவே இல்லையா? உண்மைய சொல்லணும்னா நீ அவரை ஏமாத்தல, உன் சோம்பேறித்தனத்தால உன்னை நீயே ஏமாத்திக்கிட்டு இருக்க. இங்க நடந்த விஷயம் எல்லாம் உங்க அண்ணனுக்கு தெரிஞ்சா அவர் எவ்ளோ வருத்தப்படுவார் மாமா அப்படின்னு சொன்னான்.
ஸ்ராவணி, தயவு செஞ்சு சொல்லிடாத. ஒருவேளை நீ பிடிவாதமா எங்க அண்ணன் கிட்ட உண்மைய சொல்லணும்னு நினைச்சா நானே என்னோட காலை காயப்படுத்திக்குவேன்.
உன் கால நீயே காயப்படுத்திக்கிட்டு கஷ்டப்படணும்னு என்ன அவசியம் மாமா? ஒருவேளை நீ காயப்படுத்திக்கிட்டா அந்த காயம் ரொம்ப பெருசாகி உன் காலே எடுக்கிற நிலைமை வந்தா அப்ப நீ உன் வாழ்க்கைய இழந்து குறைபாடு உள்ளவனா ஆயிடுவ. அது மட்டும் இல்ல, வாழ்க்கையில சந்தோஷமா எந்த வேலையுமே செய்ய முடியாம போயிடும் அப்படி சொன்னா ஸ்ராவணி. அந்த வார்த்தைகளை கேட்ட சூரி எதுவுமே பேசாம அமைதியாயிட்டான். என் கூட கொஞ்சம் வா மாமா, உனக்கு ஒருத்தரை அறிமுகம் பண்ணி வைக்கிறேன் அப்படி அவனை கூப்பிட்டுக்கிட்டு அங்க வேலை செஞ்சிட்டு இருக்கிற ஒருத்தரை காட்டுறா ஸ்ராவணி. அவனுக்கு ரெண்டு கையுமே இல்லைன்னாலும் தலையில பெரிய பாரத்தை சுமந்துட்டு இருந்தான்.
ஸ்ராவணி அவரை காமிச்சு, அவரை பாத்தீங்களா மாமா? அவரு ரெண்டு கையையுமே இழந்தவரு. ஆனா அவரோட மனைவி மட்டும் இவரை காதலிச்சு இவரை நம்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. தன்னை நம்பி வந்த பொண்ணுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவரை பார்த்து நம்ம கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு மாமா. கை இல்லாம அவர் இவ்ளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு. ஆனா எந்த குறையுமே இல்லாத நீ ஏன் கஷ்டப்படுறது இல்ல மாமா? எந்த வேலையுமே செய்யாம ஏன் இப்படி சோம்பேறியா இருக்க? அவரை பார்த்து உனக்கு ஏதாவது சொல்ல தோணுச்சுன்னா சொல்லு மாமா அப்படின்னு சொன்னான். அப்ப சூரி ரொம்பவே வருத்தப்பட்டான்.
ஸ்ராவணி, இனிமே நான் இப்படி இருக்கவே மாட்டேன். நீ என் கண்ணை திறந்துட்ட. நாளையில இருந்து நான் கூட வேலைக்கு போறேன். எவ்ளோ கஷ்டமான வேலையா இருந்தாலும் நான் செய்றேன். உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன்னை சந்தோஷமா வாழ வைக்கிறேன்.
அத கேட்டு ஸ்ராவணி ரொம்ப சந்தோஷப்பட்டா. அப்புறமா சூரி அவன் சொன்ன மாதிரியே ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்ய ஆரம்பிக்கிறான். கொஞ்ச நாள் கழிச்சு பழ வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சான். அது பெரிய வியாபாரமா நல்லபடியா வளர்ந்து நிறைய பணமும் சம்பாதிச்சான். அவன் ஆசைப்பட்டபடியே ஸ்ராவணிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தான். சோம்பேறித்தனமா இருந்தா எதையுமே சாதிக்க முடியாது. கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா நம்ம ஆசைப்பட்ட எல்லாத்தையும் சாதிக்க முடியும்.